தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தமீம் பில் கைர். அல்லாஹ்வே, கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக, விளங்கக்கூடிய ஆற்றலை வழங்குவாயாக, மற்றவர்களுக்கு விளக்கி தரக்கூடிய ஆற்றலை வழங்குவாயாக, கல்வி பயணத்தை லேசாக்கி தருவாயாக, சிரமத்தை கொடுத்து விடாமல் காப்பாயாக. ஆமீன். இன்றைக்கு வீடியோ கணக்கு பிரகாரம் ஏழாவது கிளாஸ். இதுவரைக்கும் நடத்தியிருக்கக்கூடிய பதினான்கு எழுத்துக்கள், பதினான்கு தானே
பதினஞ்சு பதினஞ்சு உஸ்தாதுல ரெண்டு ஹாஃப் போக பதினாலு
மொத்தத்தில்?
பதினஞ்சு.
பதினைந்து பதினைந்து எழுத்துக்கள் படிக்கும்போது வராத மௌலானா பாய் இன்னைக்கு வந்திருக்கிறார். செகண்ட் ஹாஃபில் வந்திருக்கிறார். சரி, வரட்டும். பதினைந்து எழுத்துக்கள் படித்து முடிச்சிருக்கிறோம். இந்த பதினைந்து எழுத்துக்களில் கிட்டத்தட்ட எல்லாமே சுலபமான எழுத்துக்கள் தான். பதிமூணு எழுத்துக்கள் நேரடியாக சுலபமான எழுத்துக்கள் தான். ரெண்டு எழுத்து தான் கொஞ்சம் சிரமப்பட்டு நாம் படிக்கிற மாதிரி இருந்திருக்கு. மேற்கொண்டு இன்றைக்கி ஒரு நாலு எழுத்துக்கள் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று வைத்த ஒரு சின்ன டெஸ்டினுடைய தொடர்ச்சி. நேற்று யாரெல்லாம் கலந்துக்கலையோ அவங்க இன்னைக்கு இதை சொல்ல போகிறாங்க. மௌலானா போயிட்டு ஆரம்பிக்கிறாங்களா? நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன், திரும்ப என்னை ஓட விட்டுருவீங்க போல இருக்கே அப்படிங்கிறார் ஆசாத் பாய். எல்லாம் படித்து பார்த்தீங்களா?
படிச்சு பார்க்கலாம். பா, ஆ, ஹ, யா, யா, யா,
இது யா? அப்போ இது
ஹ, கா, கா,
ஹாவா? ம்
கா, வா வா
ஏன்னா ரெண்டு சவுண்டு வருது.
ஏ
வான்னு யாரையும் கூப்பிட்டீங்களா?
ஷா ஷா தா வா ஹா ஜா வா
ம்
லா
சரி, அடுத்த ஆள் ஆன்சர் பை.
ஹா சா ஜ ஜ
அப்போ இது
ஹ ஹ அ ந யா ஜ ஹ வ யா
ம் என்ன சொன்னீங்க?
யா லா.
வேற யார்? மௌலானா பை கேட்கலா உங்கள்ட்டும்?
அடுத்து நீங்க தான்.
இது சரி, வேற சாஜான் பை சொல்றீங்களா? சரி, அவர் பிரச்சனை இல்லை, அவர் ஃபுல்லாக குரானே ஓதுவார், அது நமக்காக கூட வந்துட்டுருக்கிறாரு. அவருக்கு வேறு பாடம் எடுக்கிறேன்னு சொல்லி வச்சுருக்கேன், நான் சொன்னதை நம்பி அவரும் வந்துட்டு இருக்கிறாரு. சரி, இதை முடிச்சுட்டு இன்றைக்கி வேறு எழுத்துக்கள் படிப்போம்.
போர்டு மாற்றிட்டீங்களா?
போர்டு திருப்பிட்டோம்.
ஆ, அதில் யூடியூப்ல வந்து வெள்ளையா எழுத்து வர மாட்டேங்குது.
ஆமாம், அது நைட் டைம்னால ஒயிட் ஷர்ட் செட் ஆகலை. சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதினைந்து எழுத்துக்கள் படிச்சிருக்கிறோம் இது வரைக்கும். அதை அப்படியே சொல்லுங்க, எழுதி போட்டுருவோம்.
வ வ க ச
ஓ, அந்த ஹா எழுதிருந்தோமா? ஏன் இதுவரைக்கும் படித்திருக்கக்கூடிய பதினைந்து எழுத்துக்கள். இதில் எதுவும் குழப்பம் யாருக்கும் எதுவும் இல்லை இல்லை இல்லை. சரி, இன்னைக்கு படிக்க போகிறது மொத்தம் நாலு எழுத்துக்கள். நாலு எழுத்துக்களில் பழக்கப்படாத எழுத்து ஒன்று தான், பழக்கப்பட்ட எழுத்துக்கள் தான் மூணு. உச்சரிப்பும் வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான். முதலாவதாக த. நம்ம இந்த த நடத்தும் போதே சொன்னோம், தமிழில் எழுதும்போது இது மட்டும்தான் வரும். தமிழில் அது ஒன்று தான், ஸ்கிரிப்டில் எழுதுறதுல இது மட்டும்தான் வரும். தாவுக்கு தனியாக தாவுக்கு தனியாக கிடையாது. வரக்கூடிய இடம் எதுங்கிறத பொறுத்து நம்ம படிக்கும்போது நம்மளாக பிரித்து படிச்சுக்குவோம், சரிங்களா? இதை தாவாக உபயோகப்படுத்துகிற மாதிரி இருந்தால் தரை, தகரம், தமிழ் இப்படியெல்லாம் சொல்லலாம். தாவுக்கு ஒன்று சொல்லுங்களேன்.
தாகம்.
இதை தாவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். என்னென்ன புரியல?
தால் சொல்லணுங்கிற
தால் சொல்கிறீங்களா? தால் உருது வார்த்தையாச்சே,
இங்கிலீஷ்ல தால்
உருது திணிப்பு ஏற்றுக்க மாட்டோம். தால், அதான் தால் வந்து ஒரிஜினலாக தமிழ் கிடையாதுல்ல, நாங்கள் ஹிந்தி திணிப்பு ஏற்றுக்க மாட்டோம்.
தவம்.
தாகம்.
தாகம், அது தா தான்.
தவம்.
த தவம், தவம்.
தவம். தவம்.
இது என்னன்னா பெரும்பாலும் இது வந்து ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வார்த்தை கிடைக்காது. தவம் மாதிரி கம்மியாக தான் வரும். கதவு அந்த மாதிரினா நிறையா வரும். சரி, அப்போ தா தா ஸ்கிரிப்டில் ஒன்று தான், உச்சரிப்பில் ரெண்டு.
அது இடத்த பொறுத்து நம்ம தமிழில் படிச்சுக்கிறோம். அரபியில் ரெண்டுக்குமே தனித்தனி ஸ்கிரிப்ட் வருது. தா அது அழுத்தமாக சொல்கிறதா இருந்தால், இது தா மேலோட்டமாக சொல்கிறதுனா இந்த எழுத்து. இது உச்சரிப்பில் ஈஸியானது. இதுவரை பழக்கப்பட்ட எழுத்துக்கள்னு எழுதிட்டு வர்றோம்ல, அந்த லிஸ்ட்டில் இதை சேர்த்துக்குங்க. த. இப்போ இதை பார்த்தா ஏதாவது தோணுதா? ஏதாவது ஒரு பொருள்? வில்லு, வேற சிய மிரரில் பார்த்த மாதிரி இருக்குது. வேற வாங்க, பையுடைய கைப்பிடி சொல்கிறீங்க. வேற ம் யூடர்னா யூ அப்படி பார்த்த மாதிரி இருக்குது. பல ஆங்கிளில் பார்க்குறீங்க. இந்த குதிரைக்கு கட்டுவாங்கல்ல அது மாதிரி. சரி, ஒன்று த. இரண்டாவது மச்சம் வச்சுட்டாக்கா வேற எழுத்து. த படிச்சிருக்கோம். த த இது ரெண்டுமே தமிழ் ஆங்கிலம் எல்லாத்துலேயுமே நம்ம உபயோகப்படுத்துகிற எழுத்து. இது வந்து இதுலேருந்து கொஞ்சம் உச்சரிப்பு மாறுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ச சொல்லும்போது ச சொல்லும்போது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி விடணும்னு சொன்னோம்ல, இரண்டு வரிசை பற்களின் நடுவில் நாக்கை கொண்டு வந்து அதே நேரத்தில் மேல் வரிசை பல்லோ கீழ் வரிசை பல்லோ தொடாமல் ஏரில் வச்சு ச சொன்ன மாதிரி அதே மாதிரி வாய் அசைப்பு, இரண்டு வரிசை பற்கள் நடுவில் நாக்கை கொண்டு வந்து ஏரில் நிறுத்திட்டு த சொன்னோம்னா ரவா வரும். ர ர வித்தியாசம் புரியுதுங்களா? த த சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மேல் வரிசை பல்லோட நாக்கு ஒட்டணும், ஒட்டினாதான் வரும் த. இதுக்கு ஒட்டக்கூடாது. ர ர ர ஒன்றும் இல்லை. டச் ஆயிடுச்சுன்னா த வரும். டச் ஆகாமல் கிட்ட கொண்டு போய் வச்சுருந்தோம்னா த வரும். ர ர ரி ரு படிக்கும்போது ஞாபகம் வந்துடும். உச்சரிப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் இது விளக்கம். மற்றபடி எல்லாமே ஒன்று தான், இதே அடையாளம் தான், புள்ளி மட்டும்தான் சேருது. உச்சரிப்பும் அதுவே தான் கிட்டத்தட்ட. நாக்கை ஒட்டக்கூடாது கொஞ்சம், அவ்வளோதான். த ர. ஓகேவா? இன்னைக்கு படிக்க போகிற மூன்றாவது எழுத்து. இந்த எழுத்து தமிழ் இங்கிலீஷில் கிடையாது இல்லையா? இங்கிலீஷில் இதை கொண்டு வரதா இருந்தால் எப்படி கொண்டு வரலாம்?
டி போட்டுட்டு ஹெச் போட்டுக்கணும் கூட. டிஹெச் அல்டர்னேட் தான், முழுசாக அந்த உச்சரிப்பு வராது. த ர. ரொம்ப கவனமாக இந்த உச்சரிப்பை வித்தியாசப்படுத்தி படிக்கணும். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். குர்ஆனில் ஓதும்போது இது வர்ற இடத்துல இதை உபயோகப்படுத்த மாட்டோம் பொதுவாக. ஏன்னா இது ஈஸி, இது கஷ்டம். இது வர்ற இடத்துல தான் இதை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தான் வரக்கூடிய இடங்கள்ல உச்சரிப்பு கவனமாக சொல்லணும். உச்சரிப்பில் கவனம் குறைவாக இருந்து நம்ம இந்த தான் ஓதிட்டு போனோம்னா அர்த்தம் மாறி போயிடும். அதில் பல சிக்கல்கள் இருக்குது. ஆ, உச்சரிப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. த த. இன்னைக்கு படிக்க போகிற மூன்றாவது எழுத்து ர. ர தமிழ்லையும் வரக்கூடிய இங்கிலீஷ்லேயும் வரக்கூடிய எழுத்து ர. ஏதாவது வார்த்தைகள்? ர ரம்பம், ரேக்கு ஆங்கில திணிப்பு, ரந்தமா ரத்தமா, புதுசாக வார்த்தை எதுவும் கண்டுபிடிச்சிட்டாருன்னு பார்த்தேன்.
ரம்பம், ரகம், ரகம், ரகசியம்,
ரகம், ரகசியம், ரவை காலையில் உப்புமா தான் இப்போ. ஆரம்பம். சரி, ர இதுக்கு உச்சரிப்புக்கு நம்ம ஒன்றும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. எழுத்து மாடல் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் செலவாகிறது ஒரே அளவு தான். இங்கு சாப்பீஸு இது ஆரம்பிக்கிற இடத்துல முடியுது. இது ஆரம்பிக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வந்து வித்தியாசமான டிகிரியில் நவுந்து போய் முடியுது. இதை பார்த்தாக்கா என்ன ஞாபகம் வருது? பொருள். ஆ பார்த்தா என்ன ஞாபகம் வருது? ஆமாம், அது மாதிரி இருக்குது. அது பேர் என்னன்னு எனக்கும் தெரில. என்ன பேர்? பூமராங். பூமராங். ம், பூமராங்னானே ஒரு பூமரங்கிள் நினச்சிட்டேன். பிறை,
திரை,
பிறை மாதிரி இருக்குது. கரெக்டாக இல்லை, கொஞ்சம் பிறை மாதிரி இருக்குது. சரி, ரா உச்சரிப்பு பழக்கப்பட்ட எழுத்து தான், அதை பற்றி அதிகம் பேச வேண்டியதில்லை. இப்போ அடுத்து வரக்கூடிய எழுத்து அதுலேயே புள்ளி வச்சிடுறது. மேலே நம்ம சொன்ன அதே கான்செப்ட் தான், அதே கான்செப்டு. இது இன்னமும் ஈஸி கூட, இதுவும் பழக்கப்பட்ட எழுத்து தான். ஜ. தமிழில் தமிழில் ஜாவுக்கு என்ன சொல்லுவோம்?
நேரடியாக தமிழில் ஜா கிடையாது, இசட்டு போட்டுக்குருவோம். ஆங்கிலத்தில் இசட்டு. தமிழில் வந்து சொல்கிறதாக இருந்தால் இது உபயோகிப்பது சிறந்தது அப்படின்னு தமிழறிஞர்கள் சொல்கிறாங்க ஜா உச்சரிப்புக்கு. பொதுவாக வந்து இதுவும் போடுவாங்க, இதுவும் போடுவாங்க. ஜா ஜி ஜியாரத், ஜியாரத் போகிறோம்ல, ஜியாரத் வந்து இந்த தான், இந்த எழுத்து தான். அதுக்கு தமிழில் நம்ம இப்படி எழுதுவோம். இப்படி எழுதுகிற வழமையும் இருக்குது. தமிழில் வந்து நல்ல புலமை உள்ளவங்க இது எழுதக்கூடாது, இதுதான் எழுதணும் அப்படிங்கிறாங்க. சரி, அது எப்படியோ போட்டோம். இது வந்து தமிழில் ஒரு இன்னும் இருக்குது, இது இங்கிலீஷில் இசட்டு போட்டுக்கிறோம். ஜா ஜா ஜி ஜூ இது வந்து உச்சரிப்பு ஒன்றும் கடினமாக சொல்ல வேண்டிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. போதுமா? இன்னும் ரெண்டு எழுத்து படிச்சுக்கலாங்களா?
போதும் உஸ்தாத், எனக்கு வரல உஸ்தாத்.
வரல, அதுதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா இதோட விளக்கம் கொடுக்கறதுக்குள்ளே இன்னொரு கிளாஸ் ஆகும்.
தமிழ் எழுத்து தமிழ் கீழே ஒரு நாலு எழுத்துக்கள் தமிழ்.
தமிழில்
நாலு எழுத்து தமிழ்ல போட்டால் கரெக்டாக போதும்.
இது த, இதையும் இப்படி தான் எழுதி ஆகணும். உச்சரிப்பில் நாமளாக கண்டுபிடிச்சி வித்தியாசப்படுத்திக்க வேண்டியது தான். ர
அந்த ஜியோ போட்டுக்கலாம் தானே?
ம்
ஜியோ போட்டுக்கலாம் தானே? ஜியா
ஜியும் போகிற பழக்கம் இருக்குது.
அது கரெக்டான ஒன்று.
அது ரெண்டில் எது போட்டாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு உச்சரிப்பு படிக்கும்போது நம்ம இது மாதிரி படிச்சுக்கணும். ஜியாரத்துன்னு படிக்கக்கூடாது. ஜியாரத்துன்னு படிச்சிட்டாக்கா அது ஜீம் போட்ட மாதிரி ஆகிடும், அர்த்தம் வேறு மாதிரி போயிடும். நம்ம எந்த எழுத்து போட்டாலும் உச்சரிப்பு நம்ம கவனமாக இருக்கணும்.
அது ஜீமு அந்த ஜா போட்டனால அது சா.
ஆமாம். இன்னொன்று ஜி இதில் போகிறதுல என்ன பிரச்சனைனா, இப்போ தமிழில் இது எழுதிட்டோம்னு வைங்க, ஜீமுக்கு வந்திருக்குதா ஜாவுக்கு வந்திருக்குதான்னு ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஆனால் இதை போடும் பொழுது ஜிக்கு இது வராது, வரவே வராது, வாய்ப்பே இல்லை. அதனால் இது ஜாவுக்கு உபயோகப்படுத்தியிருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறோம். த ர ர ஜ பழக்கப்பட்ட எழுத்துக்களில் மூணையும் பழக்கப்படாத எழுத்துக்களில் ஒன்றையும் நீங்கள் சேர்த்துக்கங்க.
இதில் வேறு ஏதாவது விளக்கங்கள் வேணுமா? புரிஞ்சிருக்கா புரியலையா? ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த தாக்கும் மேலே இருக்க ஃபர்ஸ்ட் நம்ம நடத்துகிற தாக்கும் என்ன உஸ்தாத் வித்தியாசம்? ஆனால் வேற வேற இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
இது வேறு எழுத்து, அது வேறு எழுத்து.
ஓகே.
இது ரெண்டும் எங்கேயுமே வந்து சர்ச்சைக்குள்ளாகாது.
ஆனால் ரெண்டுத்துக்கும் வாய்ஸு அர்த்தம்லாம் ஒன்று தான்.
உச்சரிப்பு கிட்ட வருது, ஆனால் இது எங்கேயுமே உங்களுக்கு குழப்பாது.
ஆ ஓகே.
இப்போ நம்ம அது ரெண்டையும் சம்மந்தப்படுத்தினது கூட தமிழில் வந்து தா தா ஒரே எழுத்தை உபயோகப்படுத்துறதுனால தான் இந்த விளக்கம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. தமிழில் இதை வந்து தாவுக்கு உபயோகப்படுத்திட்டு தாவுக்கு வேற ஒரு மாதிரி மாடல் இருந்துருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த விளக்கம் சொல்லி இந்த தாவையும் தாவையும் நம்ம வந்து நிஸ்பத் பண்ணதுக்கு காரணமே தமிழில் ஒரு எழுத்து ரெண்டு உச்சரிப்பு, அரபியில் ரெண்டு எழுத்து ரெண்டு உச்சரிப்பு. அதனால் நம்ம அதை குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. மாடல் ஒரே மாதிரி இருந்தால் கூட குழம்பும், அது மாடல் வேறு தானே.
ஒரு டெஸ்ட்டு அந்த மாதிரி தமிழ்ல எழுதி போடுறோம்ல, தா, அப்போ தா இருந்துச்சுன்னா எந்த தா எழுதுறது?
அது நம்ம எழுதி போடுற வார்த்தையை வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. காதல் அப்படின்னு எழுதி போட்டோன்னு வைங்க, அந்த தா எழுத மாட்டீங்க, உங்களுக்கு தெரியும் எது வரும்ண்டு, தா தான் வரும்.
அந்த தா.
நம்ம எழுதி போடுற வார்த்தையை வச்சு நீங்களே சொல்லலாம். பாருங்க, இதை படித்து காட்டுங்களேன். இது ஓப்பனாக எல்லாருக்குமே தெரியும், இதில் குழப்பமே வராது. இதை விட்டுருங்க. இதை படிங்க, நிதம். அதை நம்ம படிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். இதை நித்தம்னு யாரும் படித்து குழம்ப வேண்டிய அவசியமே வராது. தமிழ் மொழியோடைய சிறப்பு அது. இது இதை யாரும் தடம்னு படிக்க மாட்டாங்க, நமக்கு படிக்கும்போதே தெரிஞ்சிடும். தாய்மொழிங்கிறதுனால அந்த வார்த்தைக்குடைய அர்த்தமும் நமக்கு தெரியுங்கிறதுனால நம்ம தவறாக படிக்க மாட்டோம். ஒரு சில இடங்கள்ல ஆனால் இதுலேயும் குழப்பம் வரும். எந்த மாதிரினா, நேரம் சமயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்னொரு வார்த்தை தமிழில் இருக்குது. யோசிங்களேன் பார்க்கலாம். இந்த சமயத்தில் இந்த டைமில் இப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது.
நானே சொல்லிடலாம், நான் சொல்லிட்டா விளக்கம் தேவைப்படும். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா விளக்கமே தேவைப்படாது. இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த காலத்தில் அந்த சமயத்தில் அப்படின்னும் போது அந்த சமயத்தில்ங்கிற அர்த்தத்துக்கு வேற ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துகிறோம் பொதுவாக தமிழில் இருக்குது.
அப்போது அப்போது அப்போது
ம் அப்போதுங்கிறது கூட அது இல்லை.
அந்த நேரம் அந்த நேரம்
ம் அந்த நேரங்கிறது தான் வேறு, நான் தான் சொல்லிட்டேனே அதை. அப்போது இல்லை. சரி, நானே சொல்லிடுறேன். அந்த தருணத்தில் அப்படின்னுவோம்.
அந்த தருணம் தருணத்தில்
தமிழ் தமிழில் சில வார்த்தைங்க வந்து சிலர் மட்டும் வேற வேறு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இது நீங்கள் எப்படி கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த வார்த்தையை சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த தருணத்துலங்கிறோம்ல, அது தருணத்துலங்கிறது கரெக்டாக, தருணத்துலங்கிறது கரெக்டாக?
தருணம் தருணத்தில்.
தா உச்சரிப்பில் கேள்விப்பட்டிருக்கீங்களா, தா உச்சரிப்பில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தா தான் அது அசல். தாவில் தான் எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். சில பேர் உபயோகப்படுத்தும் போது அந்த தருணத்தில் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சில வார்த்தைகளில் தா தா குழப்பம் இருக்குது, அது நமக்கு வராது, பிரச்சனை இல்லை. ஓகே, முடிச்சுக்கலாமா இன்னைக்கு பாடத்தை இதோட? வேறு எதுனா சந்தேகம்?
தமிழ் மொழிபெயர்ப்பு ரெண்டுமே தாதான் வரும்.
ஆமாம்,
தா உச்சரிப்பு தான்.
இப்போது இந்த தாவுக்கு தமிழில் இதுன்னு சொல்லிட்டோம், தாவுக்கும் அதே தான் உபயோகப்படுத்துவோம். தாங்கிற எழுத்தே தமிழில் கிடையாது. அதனால தாவை ஒருவேளை தமிழில் எழுத நம்ம சொன்னால் திரு அதுக்கும் இதை தான் உபயோகப்படுத்துவோம்.
தமிழ் யார் சொல்லுவாங்க?
ஆமாம், சரி, முடிச்சுக்கலாங்களா? இந்த எழுத்துக்களுடைய முழு பகுதியும் முடியட்டும். நம்ம சொன்னோமே ஆரம்பத்தில் மூணு ஸ்டெப்பு ஞாபகம் இருக்கா? மூணு ஸ்டெப்பு. எல்லா எழுத்துக்களையும் படித்து தெரிஞ்சுக்கிறது முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் எல்லா எழுத்துக்களுக்கும் கூட்டெழுத்தாக வரும்போது எப்படிலாம் உருவம் மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிற செக்மெண்ட் ரெண்டாவது. அதுக்கப்புறம் எழுத்துக்கள் எப்போல்லாம் வந்து தான் படிக்கணும், தீன் படிக்கணும், தூண் படிக்கணும்னு சொன்னோமே அதெல்லாம் மூணாவது. இதில் இந்த ஃபஸ்ட்டு பகுதி எழுத்துக்களை பூரா படித்து முடிச்சிட்டோம்னா அப்போ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு டெஸ்ட்டு வச்சுட்டு இது வரைக்கும் யாரும் ஃபில்டர் ஆகலை, அப்படி ஆகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு கிதாப் நடத்துகிற பாடம் மாறிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம்.